கலந்து வச்சோம்னா ரொம்ப குள குளன்னு ஆகிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் நம்ம மண் அல்லது மணல், இல்லை நான் உடனே போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு இது இருந்துச்சுன்னா நன்றாக நுணுக்கி, ஏன்னா சில இடங்களில் சிங்க் சல்பேட் வந்து ரொம்ப கட்டியாக இருக்குது, அந்த மாதிரி உள்ளதை நன்றாக உடைத்து பவுடர் மாதிரி ஆக்கி பவுடர் ஃபார்மில் தூளாக ஆக்கிட்டு வந்து அதை வந்து மணல் அல்லது மண் கூட கலந்து நம்ம ஏக்கருக்கு பத்து கிலோ சீராக நம்ம வந்து போடணும். இப்படி போடும்போது என்ன ஆகுன்னா சிங்க் சல்பேட் வந்து அந்த மண்ணை வந்து நன்றாக இறுக வைத்துவிடும். அதாவது மண் வந்து ரொம்ப இறுக்கம் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சிங்க் சல்பேட் வந்து ஒரு இன்றியமையாத முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. சிங்க் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நுண்ணூட்டச்சத்து. இந்த நுண்ணூட்டச்சத்தினுடைய வேலை வந்து பார்த்திங்கன்னா வேர் வளர்ச்சி மட்டும் இல்லாமல் சிங்க் வந்து எதுக்கெல்லாம் தேவைப்படுதுன்னா வேர் வளர்ச்சிக்கு தேவைப்படுது. அப்புறம் வந்து பச்சையம் நன்றாக இலையை வந்து பச்சையமாக வந்து நன்றாக சூரிய ஒளியை கிரகித்து, அதாவது சூரிய ஒளியை எடுத்து அது தேவையான உணவுகளை தயாரித்து, அதாவது நம்ம ஒளிச்சேர்க்கைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது நடைபெறக்கூடிய வேலையை பார்க்குறது சிங்க் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு